அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது சேலம் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா கனி வளமும் கனிம வளமும் வந்து நிறைந்த மாவட்டம். அது மட்டும் இல்லைங்க, பால் வளமும் நிறைந்த ஒரு மாவட்டம், சிறப்பான ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இந்த கனிகள் கனிம வளங்கள் இல்ல, அது மட்டும் இல்லாமல் அதாவது ஸ்பைசஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வாசனை பயிர்கள் அது வந்து அதனுடைய விளைச்சலும் வந்து அதிகங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்காடு போன்ற மலை பிரதேசங்களில் மிளகு சாகுபடி வந்து நல்லா நடக்குதுங்க. மிளகு சாகுபடி, காஃபி சாகுபடி இதெல்லாம் நல்லா நடக்குதுங்க. மிளகு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து ரேட்டு வந்து நல்லாயிருக்கும். குறைஞ்சது வந்து நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறு, எழுநூறு, எட்நூறுரூவா வரைக்கும் அந்த ஃப்ளக்சுவேஷனில் எப்போவுமே வந்து நல்லா இருக்கும் ரேட்டு. அந்த மிளகு நம்ம வந்து சப்ட்ராபிக்கல் கிளைமேட்டில் தான் வந்து சாகுபடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது ஏற்காடு, கருமந்துறை அது மாதிரியான ஏரியாவில் தான் சாகுபடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதே மிளகை வந்து சமவெளியிலும் சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிற சாத்தியக்கூறுகள் நிறைய வந்து இருக்குது. சோதனை அடிப்படையில் நிறைய விவசாயிகளுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம விவசாயிகளுக்கு வந்து தொழில்நுட்பம் கொடுத்ததில் விவசாயிகள் வந்து நல்ல ரிசல்ட் வந்து எடுத்திருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செடி வகை மிளகுகள் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, அதாவது மிளகு கொடியில் காய்க்கக்கூடிய மிளகு கொடியில் பக்க கிளைகளில், அதாவது காய்க்கக்கூடிய அந்த பக்க கிளைகள்லேருந்து வரக்கூடிய அந்த கொடிகளை கட் பண்ணி அதிலிருந்து நம்ம வந்து பதியன்கள் போட்டு, இல்லைன்னா விண்பதியன்கள், இல்லைன்னா கட்டிங்ஸ் வந்து போட்டு அதிலிருந்து டெவலப் பண்ணி கொண்டு வரக்கூடிய செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செடி வகை மிளகு அப்படின்னு சொல்கிறோம். அந்த செடி வகை மிளகு வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்ச உடனே ஐந்து ஆறு மாதத்திலேயே காய்க்கக்கூடிய தன்மை வந்து நமக்கு இருக்குது. ஏன்னா காய்க்கக்கூடிய அந்த கொடியிலிருந்து எடுத்து நம்ம வந்து டெவலப் பண்ணுறதுனால அதனுடைய கேரக்டர் வந்து அப்படியே இருக்கும். அதனால் வந்து விளைச்சல் வந்து உடனடியாக வந்துடும். இந்த கொடி வகை மிளகுகள் அப்படிங்கிறது வந்து இந்த காய்க்கக்கூடிய கிளைகளை தவிர்த்து மற்ற ஓடு கொடிகள், மற்ற கொடிகள் மூலமாக நம்ம வந்து அதில் இருந்து எடுத்து பண்ணுறதுனால அது வந்து மேலே வளரக்கூடிய தன்மை, இல்லைன்னா கீழே ஓடக்கூடிய தன்மை, இது மாதிரியான தன்மை தான் அந்த கொடி வகை மிளகுக்கு வந்து இருக்கும். அப்போது நம்ம வந்து கொடி வகை மிளகு மிளகையும் சரி, செடி வகை மிளகையும் சரி, ரெண்டு வகையான மிளகையும் நம்ம சமவெளியில் நம்ம நடவு செய்யலாம். கொடி வகை மிளகுகள் வந்து நடவு செய்யும் போது அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கு தாங்கல் வந்து வேணும். அதாவது தென்னை மரம், பாக்கு மரம், கிளரிசிடியா மரம், கல்யாண முருங்கை மரம், இல்லைன்னா வந்து மகாகனி மரம், குமிழ் தேக்கு, இது மாதிரியான ஏதோ ஒரு தாங்கல், சில்வர் ஓக்கு, இது மாதிரியான தாங்கல் இருந்தால் தான் அதில் வளர்ந்து ஏறி வந்து அது வந்து காய்க்கும். கிட்டத்தட்ட இரண்டரையிலிருந்து மூன்று வருடங்கள் கூட அது காய்க்கிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். ஆனால் செடி வகை மிளகு வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக காய்க்கும் தன்மை வந்து கொண்டது. நடவு செஞ்சு ஐந்து ஆறு மாதங்கள்லேயே காய்க்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. இப்போ நிறைய விவசாயிகள், சேலம் மாவட்டத்தை சார்ந்த நிறைய விவசாயிகள், குறிப்பாக வந்து காடையாம்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய விவசாயிகள் வந்து செடி மிளகை வந்து சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி சாகுபடி பண்ணதில் அவங்களுக்கு வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம விவசாயிகள் வந்து பெரும்பாலும் வந்து புதிய புதிய தொழில்நுட்பங்களை வந்து சோதனை அடிப்படையில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து செய்யணும். அதாவது பெரிய லெவலில் செய்யலைன்னாலும் சோதனை அடிப்படையில் சின்ன லெவலில் செஞ்சு அதனுடைய சக்ஸஸ் வந்து நல்லா வந்ததுன்னா அதை வந்து நம்ம வந்து பெரிய அளவில் நிறைய ஏரியாவுக்கு வந்து நம்ம சாகுபடி பண்ணி பலன் பெறலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள், அதாவது தோட்டக்கலைத்துறை மூலமாக கொடுக்கக்கூடிய புதிய புதிய தொழில்நுட்பங்களை நம்ம ஆரம்பத்தில் சோதனை அடிப்படையில் எடுத்துக்கிட்டாலும் சோதனை அடிப்படை செஞ்சு அதனுடைய வெற்றிகளை கண்டிப்பாக நம்ம ஒரு சாதனையாக வந்து மாற்ற முடியும். நன்றி.